can pass எந்த வினையும் எந்த விதமான செய்கையும் பவமும் பிறப்பினால் வரும் பாவமும் நீ எந்த விடமும் எதிரிகள் எனக்கு இடும் விஷப் பிரயோகமும் விஷப்பிரயோகமும் யாரும் பெரிய பேமஸ் விஷப்ரயோகம் பண்ணுவார் யார் படரும் படம் படரு தினரு துன்பம் துன்பமும் எந்த இகரும் எவ்விதமான பகையும் பழியும் என்னை குறித்து பிறர் பேசும் எப்படிப்பட்ட இழிவு சொற்களும் எந்த வலுவும் எவ்விதமான குற்றமும் வியாதியும் எந்த இகழ்வும் எவ்விதமான குற்றமும் எந்த இகழ்வும் எவ்விதமான நிந்தையும் குற்றம் சொல்லிருக்க எவ்விதமான நிந்தையும் கொடிய எந்த வசியம் கொடூரமான பலவித வசிய பிரயோகமும் நம்ம ஈசூரியம் இந்த மாதிரி வசிய பிரயோகமும் சிறிதும் அணுகாதே சிறிதளவும் நெருங்காமலும் எந்த இரவும் நல்ல வாக்கு வாக்குமாதான் இருக்குது தனிமை எந்த வழியும் புகுத தனியாக எந்த வழியில் போவும் போதும் பொட்டாசியம் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் கீழ புறத்தும் இரவு பகல் துணையதாகும் எந்த இடமும் எந்த இடத்திலும் சபையில் எந்த முகமும் எந்த சபை விலாசத்திலும் அஞ்சாவது பயப்படாம ஒரு பாட்டுல சொல்றேன் சபத வராத கோழை என்ன பாட்டு மதிதனின் மதிதனி இல்லாத பாவி சபத வராத கோழை இது சபை கோழை நாளடி அவரு நூட்டோலை வாசியாறு இருப்பான் நம்ம கபைகள் வராத கோயில் அப்புறம் இது அதுக்கு ஒரு கொட்டேஷன் அதுவும் அதே தான் எவரவர் இருந்த இடத்தும் இது கணக்கில் இருப்பது எவரவர் இருந்த இடத்தும் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம் புகழும் எந்த மொழியும் இதெல்லாம் சேர்த்துக்கணும் ஒன்னு மொழியில என்ன மொழியில எனக்கு பாண்டித்தம் வந்து சேர்த்துக்கணும் மொழியில என்ன மொழியில நல்ல நமக்கு எக்ஸ்பர்ட் ஆகும் உலகில் பேசப்படும் எந்த பாஷையிலும் பிராக்கெட்ல பாண்டித்தியம் அடைந்து தமிழும் ஏன் எந்த மொழியும் தமிழ் போட்டா இது சொந்த மொழி அது எந்த மொழி சொந்த மொழி சொந்த மொழியான தமிழும் எந்த இசையும் பெருமை சிதறாமலே இசைதான் எந்த இசையும் பெருமை சிதறாமலே எந்த சங்கீத மார்க்கத்திலும் என் கீர்த்தி கெடாமலும் வந்தனை செய்து உன்னை நான் வணங்கி உன் சரண் நம்புதல் உன் திருவடியை நம்பியதன் பயனாக அருள் வந்து உன் திருவருள் கிடைக்க பெற்று தனிலும் தினந்தோறும் நெஞ்சில் நினைவின்படி அதாவது நெஞ்சில் கிடையாது நெஞ்சில் நினைவின்படி உள்ளத்தில் எண்ணியபடி வரம் தர மரங்களை வழங்கி புகுந்து அருள் இதம் பாதிக்கும் உங்கள் அருள் உங்களுக்கு அதுக்கு மேல இதம் தெரிவதன்றி நன்மை அடைந்தது நன்மை அடைந்து நன்மை அடைந்து நெடுவதை வீசியே பெரிய பாச கை வீசி வஞ்சபடி சண்டம் வஞ்சக எண்ணங்களை தெரிவிக்கும் கண்களுடைய கண்களுடைய பொழுதும் என்னை பிடிக்க நெருங்கும் போது குமர கந்தா என நன்கு அறையவும் குமரா கந்தா என்று உன் சிறுநாமங்கள்ல நான் நன்றாக ஓதவும் எல்லாத்துக்கும் நாய்க்கு புனிக்கு மாட்டு தெளிவு அதை பார்த்து பார்த்து பாவம் அல்ல இருக்கு நன்றாக ஓதவும் தெளிவு தந்து மன தெளிவை எனக்கு நல்கி உயிர் வரந்து பயமும் யமனை கண்டு நான் படும் அச்சத்தையும் தனிமையும் தவிர எவ்வித துணையும் இன்று நான் என்ன தனிமைன்றத ஒருத்தாரமா போட்டேன் தனிமை தான் நான் ஊருக்கு போகும் கிட்ட நிலையையும் நீக்கி காலன் வரும் போது முருகா ஆதி முருகா எனவும் முருகா நினைவு தருவாயு ஞான் தனி போய் விடுவது இயல்போதான் தனி போய் விடுவது ஞான் தனி வழி போய் விடுவதுதான் அஞ்சலென வர வேணுமே நீ பயப்படாதே என்று அடைக்கலம் கொடுக்க எழுந்தருட வேண்டும் ஒலி தன்பிண்டி குண்டமிடு குண்டம் எடுகுண்ட அது வரலாம் என்று பல ஒலிகளுடன் என்று பல ஒலிகளுடன் நின்று ஒருங்கு சேர்ந்து முரசம் திமிழை பம்பை துடி திண்டிமம் சிந்திமக் கவிந்து ஒரு தீ சொல்வா சிந்திபக் கவிகள்னா ஒட்டக்கூத்தில சீசுங்க அதாவது உடுக்கி சென்னை அப்படியே எக்ஸ்ட்ரா பாடுவா அவர் அந்த பரம்பரையை சேர்ந்தவர் யாருன்னு அப்படின்னு ஒரு தீ அதான் திண்டிக்கும் இதெல்லாம் வரிசா சொல்லலாம் போட்டு நடத்த கூட ஆமா தீண்டி மக்கள் பலவாத்தியங்கள் போட்டு பல வாத்தியங்கள் முழங்கும் வீரவே ஒலிக்கும் சப்தம் திசை எல்லா திசையிலும் திசை தானே திசை தான் திக்குகளிலும் பெருகதே தண்டம் அமர் படையுடன் வந்த போரில் தண்டன மண்டு அசுர தண்டத்துக்கு ஒரு இன்னொரு சாமி அரைக்கல பத்துவாரு தண்டனேனா தண்டன கன்னியாசி பாட்டுல தண்டனை

முதல் தேவர்களும் இந்திரனும் தொழுகின்ற பல தண்டை சிறுவடிகளின் தண்டையும் சிறு கிங்கிணி புலம்பிட சிறிய கால் மணிகளும் இனிமையாக ஒதிக்க வரும் பவனி வாகனார் வீதி உலா வரும் மயில்வாகனே செந்திரை பிஞ்சு தடில் உள்ள சந்தனம் மறை இல்லையே சந்திரன் மரம் சொல்லல ஆனா பிறகு பின்னால சந்திரன் வந்து சொல்றாங்களே இதுக்கு அதை வச்சிருக்கான் சந்தனமலை தான் தொடர்பம் சந்தனமரை இலையை மழையான அந்த இலையை பார்த்து பாம்போட பாம்பு மாதிரிட்டு வாழை மருந்து வந்து குதிச்சு அப்புறம் அது குழந்தை இதா இப்படி அழகா ஒன்னு ஒன்றும் வந்து தொடர்ச்சியாக வந்து வலுக்க படவன் தொடர் தொடர்ந்து வரும் இலையை முந்து படம் என்று எதிர்த்து வரும் பாம்பின் படம் என உளமருந்து குடங்கு வந்து பயப்படுவாங்க உள்ளத்தில் அச்சம் கொண்டு நிறை சந்தனவனம் அசந்த சந்தன காட்டில் குலங்கு மஞ்சு சிரிகின்ற குரங்கு உதி கொண்டு குதித்து போய் அயல் செறிந்த பக்கத்தில் நெரி நீங்க இருந்த கமிகின் புடை பதுங்கிட பாம்பு வருது நினைச்சு கவு மாட்டல பையை ஒழிக்கிறது கமிகின் புடை பதுங்கிட பாக்கு மரத்தின் நடுவில் ஒளிந்து கொள்ள வளைந்து நிமர்

சிறு வனங்கள் வர அவங்க ஜாதி மல்லிகை காடுகள் செய்திருக்கும் சிறு செண்பகம் செம்பவம் அல்ல சிறு ஜாதி மல்லிகை ஜாதி மல்லிகை காடுகள் செய்தி இருக்கும் தென் பழனி தென் பழனியம்பதியின் முருகேசனே அழகிய அழகி தளத்தில் முருகப் முருகப்பெருமானே